வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து மக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலியமாக பயனுள்ள தகவல் உங்களால் அறிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். அனைத்து விதமான ரேஷன் அட்டைதாரர்களும் கட்டாயம் இதை கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் நிறைய சிக்கல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ரேஷன் கார்டில் புதிய உறுப்பினரை சேர்க்கவோ இல்லை நீக்கவோ இதனை வழிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் மக்களே. தமிழகத்தில் உள்ள ஏழை குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் கார்டு பொது விநியோக திட்டத்தின் கீழ் மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் தமிழக அரசு வழங்கி வருகிறது. இதன்படி குடும்ப உறுப்பினர்கள் ஒருவர் திருமணம் செய்தாலும் அது மட்டும் இல்லாமல் இறந்துவிட்டாலும் குடும்பத்தில் புதிதாக ஒரு உறுப்பினர் சேர்க்கப்பட்டாலும் கூட அதை கட்டாயம் நாம் ரேஷன் கார்டில் புதுப்பிக்க வேண்டும் மக்களே. இவ்வாறு செய்தால்தான் பொருட்கள் முறையாக கிடைக்கும். அதற்கு முதலில் H T T P S W W W dot T N P D S government dot in என்ற மாநில உணவு விநியோகத்தின் அதிகாரப்பூர்வ பக்கத்திற்கு சென்று புதிய உறுப்பினரை சேர்ப்பதற்கான விருப்பத்தை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் மக்களே. அதன் பின்னர் உறுப்பினர் பெயர் நீக்கம் அல்லது சேர்த்தல் குறித்தான தகவலை தெரிவித்து அதற்கான ஆவணங்களையும் இணையத்தில் இணைக்க வேண்டும். இப்படி முறையாக இணைத்துவிட்டு இவ்வாறு இணையத்தில் பதிவு செய்தவுடன் உங்களுக்கு ஒரு பதிவு எண்ணும் கொடுக்கப்படும் மக்களே. இதன் பின்னர் பதிவேற்றம் செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் முறையாக சரிபார்க்கப்பட்டு ரேஷன் கார்டுடன் பெயர் நீக்கம் மற்றும் சேர்த்தல் சேர்க்கப்பட்டுவிடும். அதனால உங்களுடைய குடும்பத்துல புதிதாக திருமணமான ஒருவர் வந்தாலும், அப்படி இல்லைன்னா ஒருவர் இறந்த நபராக இருந்தாலும், அப்படியும் இல்லைன்னா புதிதாக ஒரு உறுப்பினர் சேர்க்கணும்னாலும் அடிக்கடி இந்த மாதிரி ஆவணங்களில் நாம் மாற்றம் கட்டாயம் செய்திருக்க வேண்டும். ஏன்னா ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய அனைத்து தகவலும் சரியாக இருந்தாதான் அரசு கொடுக்கக்கூடிய பொருட்கள் முறையாக கிடைக்கும் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள் மக்களே. ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே மற்ற நபர்களுக்கு அனுப்பிவிடுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி மக்களே.